பாராளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் நாடெங்கும் தீவிரமாக நடந்து வருகிறது. ஆளுங்கட்சியான பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் பிரச்சார களத்திலே அதிவேகமாக இயங்கி வருகின்றன. இதில் ஆளுங்கட்சியான பாஜக எல்லா தந்திரங்களையும் கையாண்டு எதிர்க்கட்சிகளை வீழ்த்த மூர்க்கத்தனமாய் முயற்சித்து வருகிறது. ரகசியமான தேர்தல் பத்திர திட்டத்தை உருவாக்கி தன் கட்சிக்காக பெரும் நிதியை திரட்டியது. தேர்தல் ஆணையர் நியமனத்தில் ஜனநாயகத்தன்மையை ஒழித்தது. அமலாக்கத்துறையை கைக்குள் வைத்து எதிர்கட்சிகளை முடக்குவது, தமக்கு சவாலாக வருகின்ற கெஜ்ரிவால் போன்றவர்களை கைது செய்து சிறையில் தள்ளுவது, எதிர்கட்சி தலைவர்களை விலைக்கு வாங்கிய கட்சிகளை உடைப்பது, இப்படி ஜனநாயகத்திற்கு எதிரான அனைத்து செயல்களையும் கூச்ச நாச்சம் கொஞ்சமுமின்றி பாஜக செய்து வருகிறது. நாட்டளவில் பாஜக அறம் கொஞ்சம் கூட இல்லாதது. இப்படி செயல்படுகிற நிலையில் எப்படியாவது தென்னிந்தியாவில் கால் ஊன்ற வேண்டும், குறிப்பாக தமிழ்நாட்டில் நுழைய வேண்டும், கால் ஊன்ற வேண்டும் என்கின்ற திட்டத்தோடு பல்வேறு செயல்பாடுகளை மேற்கொண்டு வருகிறது. எடப்பாடி தலைமையிலான அண்ணா திமுகவை தனது கூட்டணிக்கு இழுக்க தீவிர முயற்சிகளை மேற்கொண்டது. அண்ணா திமுக வராத நிலையில் பாமகவை மிரட்டியோ கெஞ்சியோ உள்ளுக்குள் இழுத்தது. தமிழிசை போன்ற ஆளுநர் பதவி வகுத்த அனுபவம் வாய்ந்தவர்களை தேர்தல் களத்தில் நிறுத்தியது. ரவுடிகளையும் கிரிமினல்களையும் கட்சிக்குள் கொண்டு வந்து ஆங்காங்கு எதிர்கட்சிகளை எகிரி அடிப்பது, மிரட்டுவது, பெரும் பணத்தை இறக்கி தண்ணீராக செலவழித்து ஓட்டுக்களை பெற முயற்சிப்பது, இப்படி பாஜக தமிழ்நாட்டில் செய்யாத வேலைகளே இல்லை என்கின்ற அளவிற்கு அவ்வளவு முயற்சிகள் செய்து வருகிறது. அதை போல மிக முக்கியமான ஒன்று என கருதப்படுவது பிரதமர் உள்ளிட்ட பாஜகவின் உயர்மட்ட தலைவர்களை இறக்கி ரோடு ஷோ நடத்த முற்படுவது. நேற்றைய தினம் சென்னை தியாகராய நகரில் பிரதமர் நடத்திய ரோட் ஷோ நம்முடைய கவனத்தை பெறுகிறது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் ஜனநாயக நெறிமுறைகளை காலில் போட்டு மிதிக்கும் அதிகாரத்தை பெற மனச்சாட்சியின்றி நாட்டு மக்களை பிளவுபடுத்தும் மதவாத பிரிவினை சக்தியான பாஜக தமிழ்நாட்டு மக்களை இதுபோன்ற ரோட் ஷோ மூலம் கவர்ந்து விடலாம் என்று கருதுவதாக ஊடகவியலாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் மூத்த பத்திரிகையாளரான திரு தராசு சியாம் நேற்றைய தினம் பிரதமர் மோடி நடத்திய சென்னை ரோட் ஷோ பொதுமக்களிடத்திலே எவ்வித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்கிறார். இதை நாம் ஆழ்ந்து ஆய்ந்திட வேண்டும். வட இந்திய மக்களைப் போல் தமிழ்நாட்டு மக்கள் கல்வியில் பின்தங்கி இருக்கவில்லை. அடிப்படை கல்வியோடு உயர்கல்வி பெற்றவர்களை அதிகமாக கொண்ட இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு முதன்மையானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு வட இந்தியாவில் கண்மூடித்தனமான மதவெறி கொண்ட மக்கள் நிரம்பி இருக்கையில் தமிழர்கள் மத நல்லிணக்கத்தை விரும்புபவர்களாகவே இருந்து வந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் அறிய முடியும். மத சிறுபான்மையினராக இருக்கும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் மீது வெறுப்பும் வன்மமும் கக்கக்கூடியவர்களாக தமிழ்நாட்டு பாஜகவினர் இருக்கலாமே ஒழிய பெரும்பாலான தமிழ் மக்கள் நல்லிணக்கத்தை பராமரிப்பவர்களாகவே இருக்கிறார்கள். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கொள்கை பெரிய அளவிற்கு தாக்கம் ஏற்படுத்திய மண்ணாகவே தமிழ்நாடு இருந்து வருகிறது. தமிழ்நாட்டு இளைஞர்கள் டெல்லி அரசால் தமிழ்நாடு தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது, வஞ்சிக்கப்படுகிறது என்பதை புரிந்து வந்திருக்கிறார்கள். நம்முடைய பிரதமர் மோடி அவர்களும் கடுமையான புயல் வீசி வெள்ளச் சேதாரங்களை ஏற்படுத்திய போது வந்து பார்க்காதவர் மோடி என்பதை நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறார்கள். தமிழ் உலகின் மூத்த மொழி என்று செல்லுகிற இடமெல்லாம் முழங்குகிற பிரதமர் மோடி சமஸ்கிருதத்தின் வளர்ச்சிக்கு நூற்றுக்கணக்கான கோடியை ஒதுக்குகிறார். தமிழுக்கு சில கோடிகளை மட்டும்தான் தருகிறார். இவரது தமிழ் பாசம் திட்டமிடப்பட்ட உள்நோக்கம் கொண்டது என அரசியல் தெளிவு பெற்ற தமிழர்களும் இளைஞர்களும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு இளைஞர்கள் தமிழகம் வளர்ச்சியை நோக்கி நகர வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதே நேரத்தில் திமுக ஊழலின் உச்சம் தொட்ட ஒரு கட்சி என்பதையும் அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் ஆடம்பரமான அரசியல் கலாச்சாரத்திற்கு வித்திட்டவர்கள் திமுக காரர்கள் என்பதையும் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதற்காக கொடிய நஞ்சை கக்குகின்ற மதவெறி பிரச்சாரத்தை மேற்கொண்டு இந்த நாட்டை பிளவுபடுத்த துடிக்கின்ற பாஜகவை ஒரு காலும் தமிழர்கள் ஏற்க மாட்டார்கள், ஆதரிக்க மாட்டார்கள். பிரதமர் மோடியின் ஆட்சி காலத்தில் இந்த நாட்டில் பெரும் எண்ணிக்கையில் வாழ்கின்ற ஊருக்கு உணவளிக்கின்ற விவசாயிகள் பெரும் துன்பத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர் என்பதையும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். எனவே எத்தனை குட்டிக்கரணம் போட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் பிரதமர் மோடியையும் பாஜகவையும் தமிழர்கள் ஆதரிக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மையிலும் உண்மை.
கோவையில் பிரதமர் மோடி நடத்திய road show காற்று வாங்கி கலகலத்து போனதை போலத்தான் சென்னை road show எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று நடுநிலையாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். பாஜகவினர் புரிந்து கொண்டால் சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.